ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி பண்ணுங்கள். எது இருந்தாலும் சரி, எது இல்லைனாலும் சரி, இருக்கிறத வச்சு நம்ம மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அதை யோசிங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்குமே எல்லாமே கிடைத்து விடாது. அப்போது நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது? நாம் உயிரோடு இருக்கிறோம், நாம் இந்த உலகத்தை பார்க்கிறோம், பல விஷயங்களை கேட்கிறோம், பல விஷயங்களை ருசிக்கிறோம், பல விஷயங்களை நுகர்கிறோம், பல மகிழ்ச்சியான சம்பவங்களை பார்க்கிறோம். மகிழ்ச்சி என்றால் என்ன அப்படி என்பதை நாம் தெரிந்து கொண்டு வைத்திருக்கின்றோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மகிழ்ச்சி என்பது இந்த உலகத்தில் இல்லை, நம் மனதுக்குள் இருக்கிறது. நாம் இருக்கும் இடத்திலேயே நம்மை நாமே மகிழ்ச்சிப்படுத்தி கொள்ள முடியும். இப்பொழுதே இந்த நொடியே கூட நீங்கள் நினைத்தால் உங்கள் மனதில் மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த நிமிடமே, இந்த நொடியே கூட நீங்கள் வாய்விட்டு மனசார சிரிக்க முடியும். மனதில் மகிழ்ச்சியை நிலைநிறுத்த முடியும். அதற்கு எந்த ஒரு பொண்ணோ பொருளோ பணமோ எதுவும் அவசியமில்லை. மகிழ்ச்சியை இயல்பாக நாம் உருவாக்கி கொள்ள முடியும். ஓகேங்களா? ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஒரு முறைதான் நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, திரும்ப வாய்ப்பு கிடைக்காது. அப்படி கிடைக்கும் என்றால் இதுவரைக்கும் இறந்து போனவர்கள் மீண்டும் பிறந்திருக்க வேண்டும். மகாத்மா காந்தி பிறந்திருக்க வேண்டும், நேரு பிறந்திருக்க வேண்டும், எம்ஜிஆர் பிறந்திருக்க வேண்டும், சிவாஜி கணேசன் பிறந்திருக்க வேண்டும். இறந்து போன பல பேர் மீண்டும் பிறந்திருக்க வேண்டும். யாருமே இறந்தவர்கள் இதுவரை பிறந்ததாக உலக வரலாற்றிலேயே இல்லை. அப்படியென்றால் இங்கு பிறக்கும் அனைவருக்குமே இந்த பூமியில் வாழ, இந்த பிரபஞ்சத்திலேயே வாழ ஒரே ஒரு முறைதான் வாய்ப்பு கிடைக்கிறது. அதை வீணாக கழிக்க வேண்டாம், மகிழ்ச்சியாக கழியுங்கள். நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களையும் முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்காதீர்கள். உங்களால் அவர்கள் இந்த பிறவியில் எந்த கஷ்டமும் பட்டதாக அவர்கள் மனதில் ஒரு பதிவு இருக்க வேண்டாம். வசதியாக இருப்பவர்களை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டாம். அவர்கள் நம்மை விட கொஞ்சம் அதிகமான அனுபவங்களை பெறுவார்களே தவிர அவர்களும் கடைசியில் அடைய வேண்டிய ஒரு விஷயம் மகிழ்ச்சி மட்டுமே. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களின் செயல்பாடுகளுக்கும் எண்ட் ஆஃப் the result மகிழ்ச்சி, happiness. அதை நோக்கிய பயணம் மட்டுமே தான் அனைவரின் சாதனையாகவும் இருக்கிறது. எல்லா சாதனைகளுக்கும் பாராட்டுகளுக்கும் கடைசியில் மகிழ்ச்சி மட்டுமே பரிசாக கிடைக்கிறது. ஒருவருக்கு மற்றவர் முன் பெருமையாக வாழ்ந்தால் மகிழ்ச்சி, ஒருவருக்கு மற்றவர்கள் பாராட்டினால் மகிழ்ச்சி, ஒருவருக்கு பணம் புகழோடு வாழ்ந்தால் மகிழ்ச்சி, ஒருவருக்கு நல்லவனாக வாழ்ந்தால் மகிழ்ச்சி, ஒருவருக்கு பிறருக்கு உதவி செய்தால் மகிழ்ச்சி, ஒருவருக்கு மற்றவர்களை உயர்த்தி விட்டால் மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சிக்கு பல காரணிகள் உண்டே தவிர மகிழ்ச்சியாய் வாழ்வதே வாழ்க்கையின் இயல்பான உண்மை. மகிழ்ச்சியை இழந்து நீங்கள் எதுவாகவும் ஆகி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டே நீங்கள் எதுவாக வேண்டுமானாலும் ஆகலாம், எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். வாழ்க்கைக்கு எல்லாமே தேவைதான், ஆனால் வாழ்வின் எல்லை வரை மகிழ்ச்சி தேவை. நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும், என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை மகிழ்ச்சியாக செய்யுங்கள். அதில் கிடைக்கும் சின்ன சின்ன மகிழ்ச்சியை கூட தவறவிட்டு விடாதீர்கள். கோபம், வருத்தம், பொறாமை, விட்டு கொடுக்காத தன்மை, இதையெல்லாம் உங்களையும் காயப்படுத்தும், உங்களை சுற்றி இருப்பவர்களையும் காயப்படுத்தும். இவையெல்லாம் இன்றோடு விட்டொழியுங்கள். இன்று முதல், இந்த நொடி முதல் மகிழ்ச்சியை மட்டுமே வாழ்க்கையின் மைய புள்ளியாக வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு மகிழ்ச்சியாக வாழத் தொடங்குங்கள். கஷ்டமான நேரங்களில், கடினமான நேரங்களில் மகிழ்ச்சியாக வாழ்வது மிக சிரமமான வாழ்க்கைதான். கஷ்டங்கள் அனைத்துமே அந்த இயற்கையிடம் ஒப்படையுங்கள், இந்த பிரபஞ்சத்திடம் ஒப்படையுங்கள், அந்த இறைவனிடம் ஒப்படையுங்கள். ஏனென்றால் அவைகள்தான் நம்மை உருவாக்கியது. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் என்ற பழமொழிக்கு ஏற்பாற் போல நிச்சயம் அந்த இயற்கை, இந்த இறைவன் நம்மை காப்பாற்றுவார். நம்மை உருவாக்குவதற்கு முன்பே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது, பூமியை உருவாக்கியது, நீரை உருவாக்கியது, காற்றை உருவாக்கியது, தாவரங்களை உருவாக்கியது, காய்கள் பழங்களை உருவாக்கியது. இவையெல்லாம் மனிதன் என்று ஒருவன் வருவான், அவனுக்கு இவை அனைத்தும் தேவைப்படும் என்று தெரிந்தேதான் உருவாக்கப்பட்டது. அப்போ நமக்கு என்ன தேவை என்பதை முன்கூட்டியே இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கிய அந்த இயற்கை இறைவன் நம் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று தெரியாமலா போயிருக்கும்? நிச்சயம் தெரியும். நாம் தான் அதை நம்புவதில்லை. அதனால்தான் நாம் படும் கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்தும் தீர்வதும் இல்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும், எந்த ஒரு கவலைக்கும், எந்த ஒரு துன்பத்துக்கும் துயரத்துக்கும் இறைவா எனக்கு நல்வழி காட்டு அப்படி என்று முழு மனதோடு சரணடைந்துவிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கும் அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும், உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். நிறைவாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள்ளுங்கள். அதற்காக யாராவது காமெடி பண்ணணும், சிரிப்பு காட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
நாம் உயிரோடு இருக்கிறோம், அந்த மகிழ்ச்சி இருந்தால் கூட மகிழ்ச்சி தான். ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் பல லட்சம் பிணங்களை இந்த பூமி வாங்கி கொண்டுதான் இருக்கிறது. அந்த வரிசையில் என்றோ ஒரு நாள் எல்லோருமே நாம் போக வேண்டிய கட்டாயம், விதி ஒரு நாள் இருக்கிறது. அதுவரை இந்த பிரபஞ்சத்தை ரசியுங்கள், இந்த உலகத்தை ரசியுங்கள், இந்த இயற்கையை ரசியுங்கள், உங்களை நீங்களே ரசியுங்கள், குழந்தைகளை ரசியுங்கள், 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 அனைத்தையும் ரசியுங்கள். திரும்ப இந்த பிரபஞ்சத்தில் ஒரு வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. ரசியுங்கள், மகிழுங்கள், மகிழ்வித்து மகிழுங்கள்.